போன மாதம் 14ஆம் தேதி மாதம் விகடனம் இந்த மாதம் வந்து பாதம் விகடு ஒன்றும் இல்லடா. போன மாதம் 14ஆம் தேதி மாதம் விகடனம் இந்த மாதம் வந்து பாதம் விகடு ஒன்றும் இல்லடா. நிர்வாகம் செய்து வரா இந்த பிகர் சொல்லடா.
பஞ்சாயத்து தலைவரா சுறாம
நிர்வாகம் செய்து வரா இந்த பிகர் சொல்லடா. ஆக பார்த்து விட்டு வராம் இந்த ராஜி சொல்லடா.
பங்கு ராஜ ஒரு குயிலடா.
வந்து இடத்துல உன்னாண்ட பார்த்து விட்ட
உள்ள தள்ளி கொம்பு விடுறமா.
டேய் கொம்பு விடாத, பெரிய கடபாரிய பார்த்து விட்டுரு, ஒரே முட்டா போய் சேர்ந்துடுறேன்.
ஓ, நீ தவறா நினைக்காதம்மா, என் உள்ளத்தை எள்ளி கும்பிடுகிறேன் அம்மா.
ஏன் உள்ள அன்போடு வணங்குறேன், தெளிவா எடுத்து சொல்ல வேண்டும். சிரிச்சியா? என்ன அழகாக தெரியுமா நீ சிரிக்கிறது? அழறியா? ஐயோயோ அருமையா இருக்குதுடா பையா. இதான்டா, இதான் உனக்கு பொருத்தமாகுது. ஏய் ஏய்,
அப்ப ஏறிக்கிட்டா நீ தான் மாறும்.
அரசவைக்கு எனக்கு முன்பதாக வர வேண்டியதானே, ஏன் இவ்வளவு காலத்தாம வந்திருக்கிற?
நான் ஆந்திராவுக்கு போய் வரேன்.
ஆந்திராக்கு எதுக்கு போனேன்? யாராவது சொந்தக்கார பார்க்க போனியா?
இல்ல.
இல்ல மாமா மச்சான் எப்படி உறவு கொண்டாட போனியா?
கிடையாது.
இல்ல யாருக்கிட்ட கடன் கடை ஏதாவது வாங்கியிருந்தியா?
இல்ல.
வேற யாருடா பார்க்க போயிருந்த? ஒரு ரெண்டாவது பொண்டாட்டி பார்க்க போயிருந்தியா?
எனக்கு ரெண்டு பண்ணாட்டிக்கிட்டு இந்த ஊர்ல கேக்குறாங்களா?
ஐயோ உன் லட்சணம்
ஊரு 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 கூட என் மான் தத்துன்னு வரையான் தலையெழுத்து.
இல்லைன்னா ரொம்ப மானமுள்ள பையன் சொல்றாங்க உன்னை.
நான் மான் கட்ட பையன் தான். அவனுங்க அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் ஆளுக்கு பார்த்து அப்படியே ஊந்துட்டானுங்க.
உன் அழகுக்கு ஐயோ ஐயோ ஐயோ, எப்பேற்பட்ட அழகு
உனக்கு பாராம
சும்மா தூங்கிக்கணும்.
தெரியுமா நீ? அப்படியே ஒரு போட்டோ எடுத்து அப்படியே வீட்டுக்கு ஒன்று மாட்டலாம்.
போட்டோ இருண்டா.
வீட்டுல மாட்டாத, அந்த அந்த பாத்ரூம்ல மாட்டிடு.
பாத்ரூம் தானே மாட்டணும் முகத்தை.
அப்படியே அலறி அலறி
ஏ அலறி சரி வாய மூடு. எதற்காக ஆந்திரா போனேன்
நான்
சொல்லுடா.
சார்ஜர் போடுப்பா போட போட்ட. நான் தெலுங்கு கத்துன்னு இருப்பானே.
இருக்கிறதுல ஈஸியான மொழி எந்த மொழி?
என்ன எந்த மொழியா?
தமிழ் மொழி தாண்டா.
அட சும்மாருமா, தமிழ் மொழி ஈஸியா இருக்குது, அதான் கஷ்டம்.
என்னடா? ஆமா, நம்ம தாய்மொழிடா அது.
தெலுங்கு தமிழ் சுலபமாக்குது.
எப்படி சொல்ல வர சொல்லு.
ஏம்மா தமிழ் வார்த்தையோட லூ போட்டு பேசினா தெலுங்கு தான்.
தமிழ் வார்த்தையை கூட ஒரே ஒரு லூஸ் சேர்த்து பேசணும், அவ்வளவுதானா?
ஆமா ஆமாமா, நான் உனக்கு கத்து கொடுக்குறேன்.
சிறப்பான முறையில போய் கத்துன்னு வந்துட்டேன். இப்ப எனக்கு நீ சொல்லி தர போற.
ஆமா கத்துக்கோ.
ஆகட்டுமா?
ஏம்மா உக்காரு. ஏம்மா இது நம்ம சொல்றோம்.
இதற்கு பேர் தானே? இதற்கு பெயர் ஹார்மோனியம்டா.
ஆந்திரா அப்படி இல்லம்மா, 6 மணி லூ
சொல்ல மாட்டாங்க.
6 மணி லூ.
எல்லாத்துக்கும் லூ போடு.
லூ போட்டுனே இருக்கிறேன்.
ஆமா. என்னவா சொல்றான்?
அதற்கு பெயர் மைக்குடா.
அது அப்படி கிடையாது.
சொல்ல மாட்டாங்க.
மைக்லூ.
மைக் லூ.
கத்துக்குங்கடா பசங்க, கத்துக்குவோம்.
நீ எல்லாரும் கத்துக்கணும், நான் லூ போட்டு கிடப்பேன்.
மைக்லோ.
எல்லாத்துக்கும் பாரு, அவனை குழந்தை பாடானு பாரு.
ஆகட்டும்.
ஆ ஏம்மா, என்ன சொல்றான்?
ம். அதற்கு பெயர் டோலக்டா.
அந்த அவத்தல் மாட்டாங்க.
சொல்ல மாட்டாங்க.
டோலாக்குலூ.
டோலக் லூ.
டோலாக்லோ.
கத்துக்குங்கடா.
டோலாக்லோ.
ஆ, ஓசிலே கத்துன்னு போடுங்க. ஆ, நாங்க போய் பணம் கொடுத்து கத்துன்னு வரேன். ஏம்மா, அதை உக்காந்து என்னம்மா சொல்றாங்க?
இதற்கு பெயர் நாற்காலிடா.
அந்த அவத்தல் மாட்டாங்க.
சொல்ல மாட்டாங்க.
நாற்காலிலூ.
நாற்காலிலோ.
நாற்காலி லூ.
இந்த தம்பி மாட்டினமா நல்லா கத்துக்கிறான்.
ஆமா ஆமா.
நல்லா மேலாந்து பார்த்துக்கணும். ஏம்மா, இங்க எந்த காமெடி கண்டுபிடிச்சான் தயாரிச்சான் தெரியல.
சொல்லுடா. பாத்தியா?
ஊருக்கு ஊரு அந்த பல்பு காட்டியே ஆட்டுக்காரங்க பாயில் கண் தெரியாது போட்டு.
என்ன கொடுமை பாரு.
ஆ, நம்ம வாங்கணும் வர மாட்டேங்குது.
ஏ, என்ன பண்றது?
என்ன அது ஒட்டலு.
வச்சுட்டா உன் தண்டம் கட்டுவாங்கடா உன் தலை மேல.
ஏன் காட்டுறாங்க?
ஏ, வேற யார் கட்டுவாங்க?
ஏன் காட்டுறாங்க? நம்ம தண்டான் அவங்க நமக்கு கஷ்டமா?
கட்ட சொன்னோமா நம்ம?
ஆ, சொல்லு. இந்த குண்டு குண்டா காட்டிக்கிறாங்க, கொட்டால முடியுமா?
சொல்ல முடியாது.
ஆ, சொல்லு பார்க்கலாம். உடம்பெல்லாம் எரியுது, கண் தெரியாது போட்டு.
உடம்பு மட்டுமா எரியுது?
ஆ ஏம்மா, இது என்னம்மா சொல்றோம்?
எல்லா இடமும் எரியுது. அதற்கு பெயர் பல்புடா.
ஆந்த அப்தால் மாட்டாங்க.
சொல்ல மாட்டாங்க.
பல்புலு.
பல்புலோ.
சவுண்டா சொல்றா.
பல்பு லூ. பாத்தியா?
ஏம்மா, எல்லா தெலுங்கும் சொல்லி கொடுத்தேன், கத்துக்கினேன்.
சிறப்பான முறையில கத்துக்கினேன் கத்துக்கினேன்.
இப்ப சொல்லி கொடுக்க பாருங்க, அதான் முக்கியமான தெலுங்கு.
சொல்லுடா. முக்கியமான தெலுங்கு நான் கத்துக்கினேனா வருவாங்களா?
இந்த தெலுங்கை கத்துக்கின இந்த ஊரே உண்மைனால தான். ரெடியா இந்த மஞ்சா பயிர் பணம் வச்சு உக்காந்துங்கிறாங்க.
அப்படியா?
ஆமா.
தயாராகட்டும் தயாராகட்டும்.
ஏம்மா, லூ மறந்துட போற.
லூ மறக்கவே மாட்டேன்டா.
லூ மறந்தா தெலுங்கா கிடையாது.
சரிடா, ஆகட்டும், சொல்லு பார்க்கலாம்.
ஆ,
ஏய், கையாங்க விடுற?
என் தலையா தெலுங்கு இங்க தான் இருக்குது.
தெலுங்கு யாருன்னா வச்சிருப்பாங்களா?
ஏம்மா, எல்லா தெலுங்கும் மனசுல பதிவு பண்ணு.
சொல்லுடா. மனசுல பதிவு பண்ணிட்டேன்.
இது முக்கியமான தெலுங்கு.
முக்கியமான தெலுங்கு.
ஒரு சீட்ல எழுதி எடுத்து வரேன்.
ஒரு சீட்ல எழுதி எடுத்துட்டு வர.
வரும் வயல பெரிய நீரோட எகிரி தாண்டேன்.
பெரிய நீரோட எகிரி தாண்டுற.
சீட்டுக்கு வந்து விடு.
என்ன ஆகும்?
என்ன ஆகும்?
நனைஞ்சு போயிடும்.
இல்ல ஊறி போடும்.
ஊறி தாண்டா நனைஞ்சு போவோம். மூதேவியே இல்ல, நீ ஸ்ரீதேவி தான் ஆகட்டும்.
நான் மூதேவியா? நானா மூதேவியா?
ம்.
உங்க அப்பனை போய் பாரு, எங்க வந்து ஓடித்து மேல நீங்கிறான்.
ஏய், அவரால் உடம்புக்கு முடியல, பிபி சுகர் இருக்குது, படுத்துன்னு உறங்கி இருப்பார்.
என்ன முடியாத கம்யூனிட்டி வீட்டுல நிக்கணும்.
யார ஏய், யார சொல்ற?
உங்க அப்பன் தான்.
அப்படி பழுக்குன்னு வைப்பேன் தெரிஞ்சுக்கோ.
ஆ, ரொட்டி வாங்கி சாப்பிட்றான், ரொட்டி வாங்கி சாப்பிட்ற, கோதுமை ரொட்டின்றேன்.
ஏய்,
பார்த்தா சோத்தை தாமுங்கிறான்.
இத ஏய், வாய் இருக்கிறவங்க வயிறு இருக்கிறவங்க சாப்பிடுவாங்க, புரியுதா?
சாப்பிட்டுமா உனக்கு சுகர் பிபி.
யார் எனக்கா?
அவங்க அப்பனுங்க ரொட்டி ரொட்டி சாப்பிடு.
ஏய், நீ வினைய வச்சுனுக்கிறனா தான் துண்ணாலும் உன் உடம்புல ஒண்ணுமே ஒட்டாது.
யாரா வேலையை வச்சுக்கிறவங்க தான் உடம்பே வருது. நல்லது நினைக்கிறோம், அப்படி சுப்புல என்ன கிடக்குறான்.
சரி ஆகட்டும்.
ஆ, ஐயோ, ஏமா எடுக்கு தலை சீட்டுக்கு.
உன்னம்மா விட்டுங்கிற கைய கன்றாவி எம்மோ நேரம் விட்டு கிடக்குது.
ஐயோ, அந்த நான் ஜோபில் போட்டு எடுத்துட்டு இருப்பேன், பாக்கெட்டில் போட்டேன்.
எடுத்து தொலைடா.
ஏ எங்க தொலைக்கிட்டா? ஏம்மா தின்னாதுமா?
அடப்பாவி, பாக்குற நாலு பேர் என்னடா சொல்லுவாங்க?
பட்டுனு. தெலுங்குன்னு சொல்லுவாங்க.
ஏய், இதுக்கு பேர் உனக்கு தெரியாதா? பெண்கள் அழகா தலையில சூட்டிக் கொள்வதுடா, இதற்கு பெயர் பூடா.
பூ, அந்த பூ பார்த்து லூ போட்டு போச்சு டீயா தந்துக்கிறேன், சுட்டு வந்துடுறேன்.
ஏய், ரெண்டாம் கட்டான் இவ.
என்ன?
உனக்கு எவ்வளவு தைரியம் தான் என்ன சொல்ல சொல்ற?
என்னம்மா?
தவறான வார்த்தையை போய் முடிச்சிட்டாதே.
எது தவறான வார்த்தை? இந்த குட்டி எத்தனை படிக்கிற?
ஏய்.
பட்டு பண்ண சொல்லு, எத்தனை படிக்கிற?
வாயை திறண்ட புளி முட்டை.
எட்டாவது.
ஆ?
எட்டாவது.
உனக்கு டீச்சர் தானே? டீச்சரு. இந்த தெலுங்கு கத்துட்டு போய் டீச்சர் சொல்லிக் கொடு. உன்னை அப்படியே காலேஜ் அனுப்பிடுவாங்க. வாத்தியாருக்கு சொல்லிக் கொடுக்காத, வாராம உன்னை ஃபெயில் ஆகிடுவாரு. இந்த பையன் இப்படி அவனு தெலுங்கு கத்துக்கிறானு. பூ பார்த்து லூ போட்டேன் என்னப்பா? அவன் அங்காரு மூஞ்ச பார்க்கறான். என்னடா சொல்லண்டா? பூ இந்த பாஞ்சிருக்கிட்டு எங்க சிரிப்பாச்சு.
சொல்லுடா.
தவறா நினைக்காதம்மா.
தவறா நினைக்கவில்லை.
இது பேர் தெரியுமா?
என்ன பேரு?
புஷ்பம்.
புஷ்பம்.
அந்த பார்த்தா லூ பார்த்தா நீ எப்போ பாரு சூச்சா பிடிச்சிக்கிற.
புஷ்பலு. ஆமா.
இதுக்கு தான் என் முன்னாடி சொன்னாலுங்க.
இந்த பக்கம் 4 கிலோ, அந்த பக்கம் 4 கிலோ, இது பூச்சிக்கிறவனு நானு.
நான் ஓடுற தொலை நீ ஓடியார மாட்டேன். ஆணுவேன். இது ஸ்டீல் பாடிய.
டேய், எந்த பாடினா இருக்கட்டும், இருடா.
ஆ? எங்கடா போட்டான்? தெலுங்கு கத்துக்கினேன்.
வந்தோம் வெகு நேரம் ஆகிவிட்டது.
இவனுக்கு ரெண்டு பேரும் எங்க?
வந்து எவ்வளவு நேரம் ஆகி போச்சு.
ஆ.
இந்த மானாவரி மந்தைங்களை அடக்க ஆள் இல்லாம சுத்தின்னு கிடப்பாளுங்க.
புளியந்தோப்பு வந்தா போய் பார்க்கணும்.
சீக்கிரமா போய் அழைச்சிட்டு வா.
ஏ பாவடி போடாதுவா.
ஏய்.